ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய பலன். தை பிறந்தா வழி பிறக்கும். அனைவருக்குமே தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு எல்லாருமே இதுதான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படா தை மாசம் பிறக்கும், நமக்கு எப்படா நல்ல காலம் பிறக்கும்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய மாதம் தை மாதம். தேவர்களுக்கு உத்தராயண காலம் சொல்லுவாங்க. அதாவது தேவர்களுக்கு இது நாள் வரை இரவு பொழுது, இப்பொழுதுதான் பகல் பொழுது, அதான் விடிவு காலம் பிறந்தாச்சு. தை போச தை பிறந்தா வழி பிறக்கணும் இந்த பலபலியை சொன்னாங்க. அப்படி தை மாசம் எப்படிப்பட்ட ஒரு பன்னிரெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார். ஃபர்ஸ்ட் பண்டிகை காலம், அந்த வருடத்துல ரெண்டே பண்டிகை, அதாவது மூணு பண்டிகை காலம் வருது. தை மாத பொங்கல், பொங்கல் பண்டிகை ரொம்ப எல்லாருமே தமிழனா பிறந்த அனைவருமே தை மாசத்துல வரக்கூடிய பொங்கல் பண்டிகையில கண்டிப்பா கலந்துக்கிட்டு விசேஷமா கொண்டாடுங்க. பதினாலாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, பதினாறாம் தேதி பாத்தீங்கன்னா உழவர் திருநாள், அதாவது ஆஹ் மஞ்சு வரட்டுன்னு சொல்லுவாங்க. எல்லா கிராமத்திலையும் பாருங்க அந்த விசேஷம் ரொம்ப விசேஷமான ஒரு பண்டிகை. தமிழனா பிறந்தா கண்டிப்பாக இதெல்லாம் கலந்துக்கிட்டு எல்லாருமே பொங்கல் பண்டிகையை கொஞ்சம் கவனமாக கொண்டாடுங்க இந்த வருஷத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய பண்டிகை பாத்தீங்கன்னா தை பூசம். பொதுவா பாருங்க, தை பூசங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு காலகட்டம்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த காலம் தை மாசம் வரக்கூடிய பூச நட்சத்திரம் தான் தை பூசம். அப்ப இதுலயும் கலந்துக்கிட்டு அனுகூலமா கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பதினாறாம் தேதி எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் தை அமாவாசை. பித்தர்களுக்கு வந்து ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, கடைசி வந்து தை அமாவாசை, இதெல்லாம் மகாலய அமாவாசை. தை மாசம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் வரக்கூடிய தை அமாவாசையில அனைவருக்குமே இறந்த முன்னோர்களுக்காண்டி தர்ப்பணம் கொடுத்து உங்க முன்னோர்களை முன்னோர்களை வீட்டுக்கு வரக்கூடிய காலகட்டம் தான் தை அமாவாசை. இதுலையும் கலந்துக்கிட்டு எல்லா அனுகூலத்தையும் கண்டிப்பாக எல்லாரும் கிடைக்கும் நான் வேண்டிக்கிறேன். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். தை பிறந்தாச்சா உங்க ஜாதகம் எடுத்து பாருங்க. இப்ப எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்து பாருங்க. அதுக்கேத்தாப்புல உங்க ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா குரு சுக்ரன் ஜோதிட நிறைய பேருக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க எதுலையுமே பாருங்க, குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்குன்னா தனுசு ராசிப்பட்ட இருக்கும். நீதியோடு நேர்மையோடு நேர்மையான சிந்தனை, சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே தனுசு ராசிக்கிட்ட பார்க்கலாம்.
எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. ஒரு குறிக்கோள் வச்சு இறங்கிட்டாங்கன்னா அந்த வேலையை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க அந்த தனுசு ராசிக்காரங்க மட்டும். ஒரு பத்து பேர் மதிக்கிறாப்புல நல்ல ஒரு ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், இது எல்லாமே தனுசு ராசிட்டு நம்ம சொல்லலாம். இவங்களை மாதிரி யாரும் டேலண்டாகவும் இருக்க முடியாது, அறிவாற்றலா இருக்க முடியாது. அது எல்லாமே ஒரு இரக்க குணங்கள், எல்லாத்துக்குமே ஒத்து உணர்ந்து அனுசரிச்சு போற தன்மையான குணங்கள், இது எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கும். இவங்களுக்கு எந்த வேலையும் நீங்க சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. அந்த ஒரு வேலையை பார்த்தோம்னா அதை கேட்ச் பண்ணி அதை மைண்ட்ல அந்த வேலையுடைய கேரக்டரா மாறி தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரே ராசி இந்த தனுசு ராசி தான். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தை மாத பலன் கிரகமைப்பு பார்ப்போம். இது பொது பலனா பாருங்க. தயவு செய்து உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தை மாசத்துல என்ன தசாபுத்தின்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை கொடுக்கும். ஏன் எல்லா வீடியும் நான் சொல்றேன், சில பேர் தனுசு ராசி என்று சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு கரெக்டா இருக்குங்க. இருந்தாலும் விதி ஜாதகம் கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு எடுப்பது மிக சிறப்பு. இப்ப கிரகமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, உங்க ராசிலேயே பாருங்க. புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, இரண்டாம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, மூன்றாம் பாவத்துல சுக்கிர பகவான் சனி பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க, நாலாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அடுத்து எட்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் அதாவது கடகராசில சஞ்சாரம் செய்யறாரு, பத்தாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இந்த மாசத்துல தை மாசத்துல மூன்று கிரக பயிற்சி வருது. அதாவது எட்டாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஏழாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா பதினோராம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசில இருந்து இரண்டாம் பாவத்துக்கு புதன் பகவான் பயிற்சி ஆகிறாரு. பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் அந்த கிரகத்துடைய அமைப்பு இந்த வருஷத்து இந்த தை மாசத்துல. ஆல்ரெடி உங்க ராசி அதிபதியானவர் வக்ரத்துல குரு ஆறாம் இடத்துல இருக்கிறார் இது நாள் வரைக்கும். அதுவும் ரோஹிணி நட்சத்திரத்துல போறாரு. பொதுவா ஏமாற்றத்தை பார்த்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. அதாவது இந்த தனுசு ராசிக்காரங்க உடல் ரீதியாகவும் சரி, இல்ல மன ரீதியாகவும் சரி, இல்ல வருமான ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, யார் ஜாதகத்துல தசாபுத்தி சரியா இல்லையோ அவங்களுக்கு கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, ஆமா இவ்வளவு தடையில சந்திச்சேன், ஒரு தாமத்தை பார்த்தேன், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, இது எல்லாமே இருக்குது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் நிறைய பேர்கிட்ட வரும். பார்த்துருப்பாங்க ஆல்ரெடி. ஒரு மந்தமான தன்மையை பார்க்கக்கூடிய நேரம் வந்துவிடும். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு யோகத்தை பார்க்க முடியல தனுசு ராசியை பொறுத்தவரை. தடை தாமத்தை பார்க்கறாங்க, எதிரி பிரச்சனை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்க்கறாங்க. குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மைகள், இது எல்லாமே பார்க்கறது யாருன்னா அந்த தனுசு ராசிக்காரங்க தான்.
இது நான் எல்லாத்துக்குமே சொல்லலைங்க. ஒரு சில பேர் ஜாதகத்துல சரியில்லைன்னா திருமணமா இருக்கட்டும், இல்லை வேலையா இருக்கட்டும், இல்லை படிப்பு கல்வியா இருக்கட்டும், இல்லை இவங்க எடுக்கக்கூடிய முயற்சியா இருக்கட்டும், எல்லாமே ஒரு ஸ்லோவான ஒரு பலனை பார்க்கக்கூடிய நேரம் வந்திருக்கும். இனிமேல் அந்த தாக்கங்கள் குறையக்கூடிய நேரம் இந்த தை மாசத்துல இருக்குது, பார்த்துக்கங்க. மற்ற கிரகத்துடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்குது. ஒரு ஆசிரியர் புதன் வந்துட்டாரு, அறிவுத்திறன் வளர்ந்துருச்சுன்னு அர்த்தம். புதன் வந்தா என்ன ஆகும்? அறிவுத்திறன் வளர்ந்துருச்சு. ஏன்னா தனுசு ராசி எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க, அதனால சொல்றேன். ஒரு ராசிக்கு புதன் வரும்போது அறிவுத்திறன் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த துறை எல்லாமே சூப்பரா இயங்க போகுதுன்னு அர்த்தம். படிப்பு கல்வியில டாப்பா வரக்கூடிய மாணவ மாணவிலாம் பயங்கரமாக ஒரு அனுகூலம் வரக்கூடிய நேரம் வந்துருச்சு. புதன் வந்துட்டாவே அறிவுத்திறன் வளர்ந்துருச்சுன்னு அர்த்தம். அப்ப படிக்கக்கூடிய மாணவ மாணவி அனைவருக்குமே அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகள் எழுதக்கூடிய நபர்கள் எல்லாருமே எழுத வேண்டியது இந்த காலகட்டம் வருது. புதன் சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி, ஐடிஐ ஃபீல்டு, சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே டைமிங் சூப்பர். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரு, அந்தஸ்து, கௌரவம், கணவன் மனைவி சார்ந்த விஷயம், இது அந்த அந்த அஞ்சு விஷயமும் சூப்பரா இருக்கும். அப்ப நிறைய பேர் மாணவ மாணவிகள்லாம் படிப்பு கல்வி வேலைன்னா இப்ப படிப்பு கல்வியில நல்லா சாதிக்கக்கூடிய நேரம் வரும். அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்கும். ஜாதகத்தோட லக்கணத்தோட சூரியன் இருந்தால் இப்ப அரசாங்க வேலை வரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. அதுக்கான அமைப்புகள் அதிகமா இருக்குது. நீ எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, மேல் படிப்பு படிச்சாலும் சரி, எந்த படிப்பு படிச்சாலும் படிப்பு கல்வியில டாப்பா போகக்கூடிய ஒரே ராசினா தனுசு ராசின்னு நம்ம சொல்லணும் இந்த நேரத்துல, இந்த தை மாசத்துல. ஏன்னா ஆல்ரெடி ரெண்டாம் இடத்துல சூரியன் போய் சேர்ந்துட்டாருன்னா, பாக்கியாதி கூட சேர்ந்துட்டாருன்னா பயங்கரமா இருக்கும். மேல் படிப்பு, மேல் மேல படிக்க விரும்பக்கூடிய நபர்கள், இல்லை வெளிநாட்டுல படிக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே டாப்பா இருக்கும் இந்த தை மாசம் பார்த்துக்கோங்க. இப்ப வெளிநாட்டுல படிக்கிறாங்கன்னா ஒரு சில பேருக்கு அங்கேயே வேலை கிடைக்கலாம் அப்படிங்கிற வார்த்தையோட நான் சொல்லுவேன். அந்த அந்த காலகட்டம் உங்களுக்கு அமைப்பு, கிரகத்தோட அமைப்பு சூப்பரா இருக்கு. உயர்ந்த பதவிக்கு உயர்ந்த அனுகூலம் உங்களுக்கு எல்லாமே தேடி வரக்கூடிய நேரம் தான் அந்த கிரகத்துடைய அமைப்பு அழகா இருக்குது. குருவோடைய குருவுடைய அனுகிரகம் முழுக்க முழுக்க கிடைக்கும். வெளிநாடா இருந்தாலும் சரி, இல்லை வெளியூரா இருந்தாலும் சரி, இது எல்லாமே நடக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்குது. திருமணத்தில் உள்ள தடைகள் இருக்காது. இப்ப கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தம், அந்த மன வருத்தம் இருக்காது. காதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, இல்லை குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபராக இருந்தாலும் அந்த குழந்தை பாக்கியமும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏன் எட்டாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பெயர்ச்சியாகி உங்க ராசியை பார்க்கறாரு, வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப குழந்தை பாக்கியம், திருமண பேச்சு ஆனா இருந்தாலும் சரி பெண்ணா நல்லா அனுகூலமா இருக்கும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரலாம். ஏதாச்சும் ஒரு வழக்கு போய்கிட்டே இருக்கும் உங்களுக்கு, இல்லாம இருக்க மாட்டீங்க. அந்த வழக்குகள்லாம் நிரந்தரமா ஒரு முடிவுக்கு வந்து நிறைய தடைகள் நீங்கி நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது. இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை இப்போ கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்து நிறைய அனுகூலமா வந்து உங்க பக்கம் அமையக்கூடிய அமைப்பு வருது. இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, இந்த பிரச்சனை இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க பார்க்கலாம். அதாவது இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை டைமிங் சூப்பரா இருக்கு. சொல்லி வச்சு அடிங்க, கரெக்டா இருக்கும், மாறாது நிறைய பேருக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இப்ப இடம் வாங்குறேன், நான் வீடு கட்டுறேன், வண்டி வாங்குறேன், வாகனம் வாங்கினா கண்டிப்பா வாங்கக்கூடிய யோகம் பண்ணுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் பண்ணுங்க, நல்லா இருக்கும். இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ பூமியோ வாங்கக்கூடிய யோகம் அற்புதமா இருக்கு. பர்ஃபெக்டா வேலை செய்யும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா பார்க்கலாம். இந்த துலா தனுசு ராசியை பொறுத்தவரை தன்னம்பிக்கை விடாதீங்க, கரெக்டா மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா ஜெயிக்கலாம். இதனால வரைக்கும் உங்களுக்கு தடைகளே இருக்காது. இனிமே தடைகளை வெல்லக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. அதாவது இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை வழக்கு பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை இருக்கும். பொருளாதார வருமானம் இனிமேல் கொஞ்சம் கூடி வரும். நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இப்ப வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், வெளியூர்ல வேலை பார்க்குறேன், நிறைய பேருக்கு ப்ரொமோஷன்கள், அந்த ப்ரொமோஷன் வரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சூப்பரா இருக்கு. ஏன்னா அஞ்சாம் வீட்டு அதிபதியே உங்க ராசியை பார்ப்பார். எட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசியை செவ்வாய் பகவான் பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்ப ப்ரொமோஷன்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள், இது எல்லாமே தேடி வரக்கூடிய நேரம் வரலாம். நிறைய பேருக்கு சொல்றேன். அதே மாதிரி கடன் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். இப்போ உடம்பு பிரச்சனை இருக்கட்டும், இல்லை கடன் பிரச்சனை இருக்கட்டும், ஏதாச்சும் ஒரு பிரச்சனை உங்களுக்கு குறையும். இந்த தை மாசத்துல நல்ல ஒரு அமைப்பான ஒரு நேரம் வருது. இதை கண்டிப்பா பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா முயற்சி ஸ்தானத்துல சனி பகவானும் சுக்கிர பகவானும் இணைஞ்சிருக்கிறாங்க. அப்போ உங்களுடைய முயற்சி எல்லாமே சூப்பர், எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் சரி வெற்றிகள் வரலாம். அதே மாதிரி வெளிநாட்டில் வெளியூர்ல நல்ல ஒரு மாற்றங்கள் வரலாம். மெயினா மருத்துவ செலவு குறையும். தந்தையோட சொத்துக்கள் தாயோட சொத்துக்கள் கிடைக்கலாம். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. பத்தாம் வீட்டு அதிபதி உங்க ராசிக்கு வர்றதுனால அது இல்லாம ரெண்டும் பத்தும் இணையுது பாருங்க. அதாவது ரெண்டாம் வீட்டு அதிபதி யாருன்னா சனி பகவான். சனி பகவான் வீட்டுல இந்த சூரிய பகவான் இருக்கிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பத்தாம் வீட்டு அதிபதி போய் ரெண்டாம் இடத்துல வந்தார். ரெண்டு கூடியவர் பத்தாம் இடத்துல போயிட்டாவே தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. தனுசு ராசியை பொறுத்தவரை பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம் நல்லா கொடுத்துருக்கேன். அந்த பணம் கிடைக்கும், அந்த பணம் வரும். அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் முயற்சி பண்ணுங்க, ஒரு வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா ஒன்பதாம் வீட்டதி பாக்கியாதிபதியே ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால இங்க இந்த யோகத்தை அதிகமா படுத்தி விட்டுருவார். அப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா லாட்ரி யோகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு வரும். அப்ப டைமிங் சூப்பரா இருக்கும். கமிஷன் ஏஜென்சியா இருக்கட்டும், இல்ல ஐடிஐ ஃபீல்டா இருக்கட்டும், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபரா இருக்கட்டும், அதே மாதிரி பாருங்க மருத்துவத்துறையா இருக்கட்டும், கெமிக்கல் துறையா இருக்கட்டும், பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருப்பாங்களே, வெள்ளி சார்ந்த பொருட்கள் பெரிய பெரிய ஸ்டோர் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே பாருங்க கலைத்துறை எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். தனுசு ராசில அந்த கலைத்துறையில பக்காவா இருப்பீங்க. எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் வருது இந்த காலகட்டம். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது இவருடைய முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம் பிறந்தவங்க எதுலையுமே இவங்களுக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. பார்த்த உடனே அந்த வேலையை செய்யக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்களுடைய குணமே.
இனிமே இவங்களுக்கு எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கு. அதாவது இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம் இனிமே இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்களுக்கு இனிமே வெற்றியா வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அரசாங்க தொடர்பு மூலம் அனுகூலம் வர, அல்ல அரசியல்வாதி மூலம் நிறைய வெற்றிகள் வரலாம். வீட்டுல சுபகாரியம் சுபகாரியம் நடக்கக்கூடிய சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பா நடக்கக்கூடிய அமைப்பு இந்த தை மாசத்துல இருக்குது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, ஒரு நல்ல பேர் எடுக்கிறது, அந்தஸ்து கௌரவம் தேடி வரக்கூடிய அமைப்புலாம் வருது. அரசாங்க வேலைகள் கிடைக்கும், இல்ல அரசு மூலம் உதவிகள் கிடைக்கலாம், பாத்துக்கோங்க. அதாவது இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் வருது. இப்ப குடும்பத்துல நல்ல பேர், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. அடுத்த பூராடத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமா இருக்கக்கூடிய குணம், எல்லாமே நல்ல அறிவாற்றல் குணம், ஒரு டேலண்டான குணம், ஒரு நகைச்சுவை உணர்வு உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இனிமேல் குடும்பத்துல நல்ல ஒரு வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு வருது. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்கு. படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றி பக்கம் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. அதாவது இனிமே நீங்க போகக்கூடிய பதம் எல்லாமே ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை பாக்குறீங்க. அதாவது இந்த புராணத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதியானது முயற்சி சார்ந்த வெற்றி சார்ந்த போய் உட்காந்துருப்ப வருமானம், இன்கம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல ஒரு கௌரவங்கள், லாபங்கள், லாபத்துல லாபம், வருமானம், இதுக்கு எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திராடத்துல பிறந்தவங்க, அதாவது உத்திராடத்துல பிறந்தவங்க இனிமே தாங்க லைஃபே உங்களுக்கு சூப்பரா இருக்கும். ரெண்டாம் இடத்துல சூரியன் தை மாசம் ஃபுல்லா இங்கதான் இருப்பாரு. வருமானத்தை குறையில்லாம அள்ளி அள்ளி கொடுப்பார். யாரெல்லாம் உத்திராடத்துல பிறந்திருக்கீங்களோ உங்கள் குடும்பத்துல நல்ல பேரு, அந்தஸ்து, கௌரவம், படிப்பு கல்வி, தொழில் சார்ந்த விஷயம், ஏன்னா நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடா தான் நீங்க இருக்கணும். இப்படிதான் இருப்பீங்க. இனிமே உங்களுக்கு எல்லாமே எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கு. தொழில் சார்ந்த விஷயம், வருமானம் சார்ந்த விஷயம், வெளிநாடு சார்ந்த விஷயம், வெளியூர் சார்ந்த விஷயம், அரசாங்க தொடர்பு சார்ந்த விஷயம், இல்லை அரசு மூல வெற்றிகள், படிப்பு கல்விகள், தொழிலில் ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்துல உயர் பதவிகள், இது எல்லாமே சூப்பரா அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அரசாங்க வேலை சார்ந்த விஷயம் எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. வரக்கூடிய தை மாத பலன் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.